சிவாஜி சிலை நள்ளிரவில் அகற்றியதுக்கான பின்னணி என்ன? எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்னு சர்ச்சையை கிளப்பியிருக்காங்க நடிகை கஸ்தூரி. சென்னை கடற்கரை சாலையில அமைக்கப்பட்டிருந்த சிவாஜி சிலை போக்குவரத்துக்கு இடையூறா இருக்கிறதா சொல்லி ஐகோர்ட்ல வழக்கு தொடரப்பட்டது. இதையடுத்து அந்த சிலையை வேறு இடத்துல வைக்க தமிழக அரசுக்கு ஐகோர்ட் உத்தரவிட்டது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் நள்ளிரவு சிவாஜி சிலை திடீர்னு அகற்றப்பட்டது. இந்த சிலை சிவாஜி மண்டபத்துல வைக்கப்படும்னு கூறப்பட்டிருக்கு. இது குறித்து நடிகை கஸ்தூரி அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க. அவங்க தன்னோட ட்விட்டர் பக்கத்துல, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், சிவாஜி சிலையை அகற்றணும், போக்குவரத்துக்கு இடைஞ்சல்னு கேஸ் போட்டது யாரு, அதுக்கு வாதாடிய வக்கீல் யாருன்னு கேட்டிருக்கும் அவங்க மற்றொரு மெசேஜ்ல, நள்ளிரவுல சிவாஜி சிலையை அகற்றப்பட்டதற்கு பின்னணியில இருக்கிற கதை என்னங்கிறது எந்த வழக்கறிஞருக்காவது தெரியுமா? அப்படி தெரிஞ்சா அதை வெளிச்சம் போட்டு காட்டுங்கன்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதுக்கு முன்னதா கமல்ஹாசன் தன்னோட ட்விட்டர் பக்கத்துல, சிவாஜி தமிழன் மனசுல பதிஞ்சவர், அவருக்கு இனி ஒரு சிலை செய்வோம், அதை என்னாலும் காப்போம், அரசுக்கு அப்பால்னு கருத்து தெரிவிச்சிருக்காரு. அவரோட இந்த கருத்தை சிவாஜியோட பேரனும் நடிகருமான விக்ரம் பிரபு தன்னோட இணையதள பக்கத்துல ரீட்வீட் பண்ணிருக்காரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.